தேனி மாவட்டத்திற்கு மூன்று நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக வருகை தந்த ஆளுநர் ஆர் என் ரவிக்கு கருப்பு கொடி ஏந்தி எதிர்ப்பு தெரிவித்த இந்திய கூட்டணி கட்சியினர். இந்தியா கூட்டணி கட்சியில் உள்ள திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தை, மதிமுக கட்சிகளைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்டோருக்கு தேனி பழைய பேருந்து நிலையம் முன்பாக கருப்பு கொடி ஏந்தி ஆளுநர் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். காவல்துறையினர் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். திமுக வடக்கு மாவட்ட செயலாளர் தங்க தமிழ்ச்செல்வன், காங்கிரஸ் மாவட்ட தலைவர் முருகேசன் தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இதனால் தேனியில் தற்போது பரபரப்பான சூழ்நிலை நிலவி வருகிறது. இன்னும் சற்று நேரத்தில் தேனி ஆட்சியில் அலுவலகம் அருகாமையில் உள்ள மேரி மாதா பள்ளியில் ஆளுநர் ரவி மாணவர்களுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற உள்ள நிலையில் இந்த ஆர்ப்பாட்டமானது தேனி பழைய பேருந்து நிலையத்தில் ஆளுநரை சந்தித்து இந்தியா கூட்டணி கட்சியினர் கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய அரசு ஆளுநரை திரும்ப பெற வலியுறுத்தியும் ஆளுநருக்கு செயல்பாட்டுக்கு எதிரான கண்டன கோஷங்களும் எழுப்பப்பட்டது.